நல்லா இருக்கீங்களா இந்த பொது நிர்வாகம் பழைய நிர்வாகம் பொது பொறுப்பில் இருக்கவங்க புது ரத்தம் பாய்ச்ச போகிறவங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும் எனக்கு கோபியை தெரியும் இன்றைக்கி இருக்க கோபியே தலைவராக இருக்கட்ட கோபியை தெரியும் எனக்கு ரைட்டர் சுனியன் தெரியும் டேரக்டர் சுனியன் தெரியும் ஓகே கோபி எப்படி தெரியும்னா நான் இலீஷ் சார் படத்தில் நடிப்பேன் அவர் எதாவது கட் பண்ணி இது வேணாம்னா கோபி சார் நல்லா இருக்கும்பார் வச்சிக்கல்லாம் பார் ஒரு தடவை பாயசம் சொல்லி மூணு தடவை பாயாசம் சொன்னால் மூணு தடவை பாய நல்லா நல்லாயிருக்கு வச்சுக்கெல்லாம் பார் சாய்ந்திரம் போய் சார் சார் ஒரு தடவை பாயசம் சொல்லையிலே கட் பண்ணார் சார் நான் மூணு பாயசம் போட்டிருக்கேன் பார் சூப்பர் இது மனங்கொத்தி பறவைலேருந்து தேசிய நிறைய இருக்கும் என் தம்பி எனக்கு ஆனால் அந்த சினியும் வச்சுருக்கேன் இந்த சினியும் வச்சுருக்கேன் எல்லா சினியும் வச்சுருக்கேன்னு ஒரு எடிட்டராக அந்த படத்தில் அந்த படத்தில் வேலை பார்க்குற எடிட்டராக எனக்கு சப்போர்ட்டிவாக இல்லைண்ணே அதில் உள்ள வந்துச்சுன்னே அதெல்லாம் தூக்கிட்டேன்னே இதெல்லாம் தூக்கிட்டேனே உங்களுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவார் என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் எனக்கு கிடைக்கல என் தம்பி மாதிரி ஒரு பேட்சு கிடைக்கல தம்பி பேட்செல்லாம் வேணாம்ல நீ தான் தலைவர் தலைவராகிட்டே உனக்கு அதுக்கு பேட்சு மண்டே பார்த்தா தான்டா காசு உனக்கு அதுக்கு பேட்சு சினிமாவில் நான் ஒரு ஸ்டோரி டெல்லர் நான் ஒரு கதை நல்லா சொல்லுவேன் அப்படி தான் நான் வந்தேன் கதை சொல்ல வந்ததுக்கப்புறம் டைரக்ஷன் நீ சொல்கிற கதையை நீயே எடுத்துறியா அப்படின்னு சொன்னாங்க எனக்கு தெரியாது க்ளோஸ் நானே மிட்ட ஒயிட்டு நானே ஓரளவும் தெரியாது இதெல்லாம் இப்போ கற்றுக்கிறது நீ டேரக்டராக சேரு அசிஸ்டன்ட் டேரக்டராக சேரு யார் சேர்க்கறதே ஏழு வருஷம் ஒன்பது வருஷம் வாட்செல்லாம் அட வச்சு சாப்பிட்டாச்சு ஒன்றுமே சேமில்ல அப்புறம் ஏதோ இன்ஃபுளு சாப்பிட்ட சேர்ந்தாச்சு எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் தெரியுமா உங்களுக்கு எனக்கு பிரச்சனையே எடிட்டு தான் அருணாச்சலத்தில் ஃபஸ்ட்டு படத்தில் அஸ்டாண்ட் ஆகிட்டுரு போய் சேர்ந்தாச்சு சுந்தர்சி சார் பதினாலு அஸ்டாண்டு அப்படியே போய் நிற்கிறேன் ரெண்டு மணி ஆச்சு நைட்டு ரெண்டு மணி திருப்பி சாய் சுரேஷ் சார் எடிட் பண்ணிகிட்டே இருக்காரு சாப்பிட்டு படியான ஏதோ பரோட்டெல்லாம் வாங்கி கொடுத்தாரு சாப்பிட்டேன் ஜெமினியில் குளுருது ஏசி பின் பேக்குன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா பின் பேக்கு ஸ்டீன் பேக்கில் பேக்கே நெகட்டிவ்லாம் கட் பண்ணி போடணும் பின் பேக்கு அதை பார்த்தா எனக்கு போர்வ மாதிரியே தெரியுது உள்ளே இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு காலையில் வச்சிருந்தோம் பொத்தி படுத்துட்டேன் பின் தானே ஒயிட் கலரு அந்த நம்ம இது மாதிரி இருக்குங்களே சார் அந்த டிரான்ஸ்பரண்டாக இருக்குங்களே நல்லா இருக்கும் பொத்தி படுத்தால் குளிருக்கு நல்லாயிருக்கும் படுத்துட்டேன் காலையில் செம்மினி இருந்து என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க இதுலேயா படுக்கிறதுன்னு எனக்கு பேட்டாகவே இல்லை இந்த பையில நீ ஏன் படுத்தாங்க இதானே சார் நல்லா இருக்குது படுத்தனேன் நீ போய் ஆக சொல்லி முடிஞ்சு பாலகோபி சார் இதுலே ஏயா படுத்தேன்னு இருக்கார் பாலகோபி சார் அதுல ஏயா படுத்த சரி சார் சரி பார்த்துக்கலாம் நாமரு நமக்கு நூறு படம் சுந்தர்சி சார் மணிவன் சாட்டை எப்போ கேட்டாலும் அவராக புது பேண்ட்டை சாட்டையை போட்டு அவராக போயிடுவார் இந்த பேண்ட்டை கழட்டி கொடுங்க கண்டினியூட்டின் நாளைக்கு வரண்டான்னு போனார் வரவே இல்லை பெர்னில் பேலஸ்லேருந்து வெளியே ரைட் அவுட்டு போய் கார்ல ஏறணும் திருப்பி வர்றாரு வேற பேண்ட்டு போட்டிருக்காரு யூகே செந்தில் நம்ம போகிறேன் மிட்ட க்ளோஸாக சார்ஜ் பண்ணு இல்லைடா ஒயிடா பண்ண பில்டிங்க்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம்டா பேசாமல் ஒரு லட்ச ரூபான்னா லோங்கில் பேண்ட்டு மா கன்டினினியூட்டி டை டைரக்டாச்சு சொன்னேன் க்ளோ சாம்பரம் வளர்க்கணும் யோ வேலையை பாடுறேன்னு க்ராஸ் பண்ண அந்த சீன் வரும்போதெல்லாம் எங்கள் ஊர் தான் எனக்கு கண்ணு தெரியும் ஐயையோ அனுப்பிச்சுடுறாங்க ஐயய்யோ அனுப்பிச்சுருக்கேன் சாய் சுரேஷ் சார் மிட்டில் கட் பண்ணு அவர் ஒயில் கட்டணும் ஐயோ போச்சே போச்சே பெருமையாக சொல்லிக்கிறேன் பெருமையாக சொல்லிக்கிறேன் கோச்சுக்கோடு ஒரு எடிட்டருக்கு டேரக்ஷன் தேவையில்லை ஆனால் டைரக்டருக்கு எடிட்டிங் தேவை நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் முதல் தப்பு பண்ணால் எட்டிங்கில் பார்த்துக்கோன்னு சொல்லுவோம் எட்டிங்கில் பார்த்துக்கிறோமா பார்க்கலையா டப்பிங்கில் பார்த்துக்கலாம் டப்பிங்கில் பார்க்கலையா ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்த்துக்கணும் ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்க்கலையா ஃபைனலில் பார்த்துக்கணும் அப்போ தான் சொல்லுவோம் அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அடுத்த படத்தில் படமே வராதே வரா அடுத்த படத்தில் வராது அப்படியே கடவுள் புண்ணியத்தில் கேமராவை உருட்டி விளையாண்ட பிள்ளையெல்லாம் இருக்குல்ல என்ன தெளிவா ஓகே மனசை படிக்கிறேன் பாருங்கள் கேமராவை உருட்டி உள்ளாட்றாங்களே பிள்ளைய அந்த கேமரா சின்ன வயசில் உருட்டி விளையாடுங்களேன் அந்த பிரசாதத்தில் அதில் அவங்களெலாம் நம்மளுக்கு எடிட்ரு நம்ம சும்மா பஞ்சாயத்து பஞ்சாயம் அஜித் ஃபர்ஸ்ட்டோட அஜித் படத்துக்கு ஸ்ரீகஷ் பிரசாத் எடிட்ரு இந்த கேபினில் ஸ்ரீகஸ் பிரசாத் இந்த கேபினில் ரெட்டு இந்த கேபினில் கன்னத்தில் முத்திரம் பாருங்கள் நான் எப்போ போனாலும் இந்த ராஜா மோமன் ஒரு எடிட்ரு அவர் நேஷனல் எடிட்டிட்ரு அவர் தான் வருவார் சொல்லுங்கள் சொல்லுங்கம்மா நான் திமிரு ரத்தம் ஓடுதில்ல ஏன் உங்களால் வர மாட்டார் இல்லை சார் இதை பண்ணுங்க சார் சார் வருவார் சார் மணி சாருக்கு தான் பண்ணுவார் இல்லை சார் பண்ணுவார் சார் நம்ம நம்ம முகரக்கட்டைக்கு அவர் வர்றதே பெரிய விஷயம் நம்ம எடுத்த படத்துக்கு இது வர்றதே பெரிய விஷயம் அப்படின் பாரு சரின்னு சொல்லிட்டு அதை அப்புறம் சரி வாங்க சார் அவனு சார் இன்றைக்கி வர்றாரு சார் அவர் லேசாக பண்ணி நான் சிங்கிள் ஷார்ட்னு எடுத்தேன்ல ஒயிடுன்னு எடுத்தேன்ல லாங்குன்னு எடுத்தேன்ல

செகண்ட் ஆஃப் அன் ஹவர்னா ஃபிஃப்டி மினிட்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் படத்தை ஃபாஸ்ட் பண்ணுங்க ஃபாஸ்ட் பண்ணுங்கன்னா யார் ஃபாஸ்ட் பண்ணுறது அமுக்கிறதா அமுக்கிறதா எப்படி ஃபாஸ்ட் பண்ணுறது இங்கே போனால் திரும்பினா ஓனா ஓனா திரும்பினா அப்படி இருக்கல ஓடுனா திரும்பினா அதை அதை நீ இந்த ஓனா ரெண்டாவது ஓனா இல்லை அதை கட் பண்ணால் மாப்பிள்ளை ஃபாஸ்ட்டாக இருக்கு டேய் ட்ரிம் பண்ணிட்டாங்கடா இது எது ஃபாஸ்ட்டு நீ முதல் அதான் பாஸ் பண்ண சில எடிட்டர் கொடுத்தா பாஸ் பண்ண என்ன பார்த்தான் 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 பார்த்தேன் பார்த்தான் பார்த்தான் சார் ஃபாஸ்ட்டாக இருக்குது சார் அதான் அந்த எடிட்டர் போகணும் சார் ட்ரிம்மிங் தான் மேக் அப் ஃபாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸில் டுவெண்ட்டி டூ ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸில் அந்த அதெல்லாம் மாற்றல ஓகேவா அந்த எடிட்டர் ஓட்ட எடிட்டர் ஒரு வெத்தலை வாக்கை போட்டுக்கிட்டு ஒரு எடிட்டர் பாம்பு ஓடுது கீரி துரத்துது ஓகே மூணு அஷ்ட ஒரு பாம்பு ஒருத்தன்ட்ட கீரி ஒரு பாம்பு கீரி பாம்பு கீரி என்ன ப்ரொடக்ஷனில் என்ன சாப்பிடலாம் நானே வாங்கி விடணேன் பாம்பு கீரி கீரி பாம்பு பாம்பு கீரி அப்போ சார் நாங்களும் வேலை பார்த்துட்ருக்கோம் சார் நீ எப்படியாக இருக்கோம் பாம்பு கீரி கீரி பாம்பு பார்த்தீங்கன்னா பாம்பு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது கீரி அவ்வளோ பாஸ்ட்டாக வரட்டுது சார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சார் புரியுங்களா உங்களுக்கு எவ்வளோ பெரிய டீட்டெயில்ஸு இப்போ ஒரு அப் எடுக்கணும் தெளிவாக கட்ட இல்லை கட் பண்ணி க்ளோஸ் போயிடலாம் அப்போ அங்கே சார் இது கரெக்டாக க்ளோஸ் போயிருங்க கேவலப்பட்ட வயல் சரியாகவே எடுக்காம உயிரை வாங்கிறாங்க வெற்றி மனம் சார் சொன்னார் பால் ஒய்ஸ் பால்மேந்திரா பால் பால்மேந்திரா சார் அவர் ஒன் ஆஃப் த எடிட்ரு நாட் அ கேமராமேன் அவர் புனே இன்ஸ்டூட்டில் அவர் கேமரா அவர் ஒரு மிகப்பெரிய எடிட்ரு எடிட் எடிட்டிங் என் பேரை போடுங்க சார் நான் தானே எடிட்டர் நான் தானே வெட்டின வேலையை போயிராம்பாரு புரியுங்களா அவங்களுக்கு மகேந்திரன் சார் தம் அடிப்பார் வெளியே போயிடுவார் வா பிள்ளைக்கு சிசரிங் நடந்துட்டு இருக்கு சிசரிங் நடந்துட்டு வாயா வாயா வாயான்னு உட்கார வச்சு அந்த இருந்து அத்தனை வடங்களையும் அவ்வளோ பெரிய விஷயங்களையும் அவர் சொல்லிக் கொடுத்துரு ஒரு எடிட்டிங் சென்ஸோட எடிட்டிங் சென்ஸ் இல்லாமல் நீங்கள் படமே எடுக்க முடியாது ஸோ எடிட்டர் த மஸ்ட் நீங்கள் டைரக்ஷன் கற்றுக்குறீங்க கற்றுக்கல ஒரு கேமராமேன் எடுத்து கொடுத்துருவார் ஒரு நல்ல பேப்பரை ஸ்கிரிப்டை எடுத்து கீழே போடுங்க பேப்பரில் மிட் ஷார்ட் க்ளோஸ் ஷார்ட் அப்படின்னு சொல்லி கோடு போடுறீங்களே அதுதான் எடிட்டிங் அங்கே வந்துட்டார் எடிட்ரு இது க்ளோஸு எடிட் மிட் கோடு போடுறீங்களே அதுதான் எட்டி எடுத்து கொடுத்து தெய்வமே என்னை காப்பாற்றுன்னு சொல்லி காலை விழுகிற புதில் இருக்குது ஸோ இந்த யூனியன் எடிட்டிங் யூனியன் எல்லோரும் எல்லோரும் புதுசாக வந்தாலும் எல்லோரும் வந்து எல்லோரும் சிறப்பாக இருந்தேன்னா இவன் பெரிய காம்பட்டேட்டிவ் வேர்ல்டு மிகப்பெரிய காம்படிட்டிவ் ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு இதுக்குள்ளே எல்லோரும் ஒற்றுமையாக தோற்றவங்க ஜெயிச்சாங்க அதெல்லாம் இல்லை எல்லாரும் நலம் வர அண்ணன் இருக்கார் சிலமணி அண்ணன் இருக்கார் நீங்கள் எது வேணாலும் கேளுங்கள் அனைவரும் ஒற்றுமையாக மிகச்சிறந்து பணியாற்றி எல்லாரும் எல்லா குடும்பங்களும் சந்தோஷமாக சினிமா துறையை சார்ந்த அனைவருமே நீங்கள் நல்லா இருக்கும்னு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு விட வேண்டும் நன்றி வாழ எடுத்து தம்பி அடுத்த படத்தில் கூட கேபி இது கோபி கரெக்டாக பார்த்து கட்டி விட்டு கட் பண்ணி விட்டு நன்றி நன்றி